வணக்கம். மக்களோட நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பது செந்தில் ராஜா. இப்போ நாம ராமநாதபுரம் தொகுதியை பற்றிய ஒரு சிறு தொகுப்பாக இன்னைக்கு பார்க்க போறோம். அது சம்பந்தமா நம்ம கூட நம்முடைய மக்களோட நம்ம மனோகர் இருக்கிறாரு. மனோகர் வணக்கம்.
வணக்கம் நண்பா.
நண்பா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கெட்டை வச்சு ஒரு இலையை வளர்க்க போறாரு OPS.
ம் ம்
விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
கேள்விப்பட்டேன். அதை பத்தி உங்களுக்கு என்ன தேவை
ஒரு விஷயம் இருக்கு, அதனால தான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன்.
சொல்லுங்க, என்ன மேட்ரு கேளுங்க. கேள்வி கேட்டாதானே பதில் கிடைக்கும்.
அதாவது வர 29ஆம் தேதி ஒண்ணு OPSக்கு ரெட்டலை சின்னத்தை கொடுக்கணும், இல்லைன்னா பக்கெட்டை கொடுத்து அந்த சின்னத்தையும் அந்த பக்கெட்டுக்குள்ள போட்டு கொடுத்துடணும்னு கேட்டிருக்காரு OPS.
ஆ ஆ ஆ அவரு கேட்பாருங்க. இன்னைக்கு BJP கூட்டணியில OPS தனிச்சு நிக்கிறாரு, பக்கெட் கேட்கிறாரு.
ம்
ஒரு விஷயம் நீங்க அதில் நல்லா முழுமையா புரிஞ்சுக்கணும்.
ம்
இன்னைக்கு BJP வந்து தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு கொடுத்துட்டு முழுமையா ஒரு 20 சீட்ல அவங்க தனிச்சு நிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு பிளான் இல்லாம நிப்பாங்களா?
ம் அப்போ ரெட்டலை சின்னையை முடக்கிறவங்கன்னு நீங்க சொல்றீங்க.
100க்கு 90% வாய்ப்பு இருக்குது ரெட்டலை சின்னம் முடங்கிறதுக்கு. நான் இதைத்தான் ஆரம்பத்துல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
BJP நினைத்தால் கண்டிப்பாக கடைசி நிமிடத்தில் இரட்டை இலையை முடக்க முடியும்.
சரி,
அது நடக்குன்றது கண்கூட வர்ற நிகழ்வுகள் மூலியமா தெரியுது. இருந்தாலும் 1-2 நாட்கள்ல அதுக்கு உண்டான விடை கிடைத்துவிடும்.
29ஆம் தேதி தெரிஞ்சுன்னு நினைக்கிறோம்.
29ஆம் தேதி தெரிஞ்சிடும். அதான் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா, 29ஆம் தேதி சொல்லிடுறோம் அப்படின்னு.
சரிங்க மேடம்.
அது எழுத்துப்பூர்வமா OPS இடம் ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது ரெட்டையிலேவா அல்லது பதிலையா?
ரெட்டலை இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்தை எழுத்துப்பூர்வமா OPS ஒப்படைக்கிறான்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
ம் சரி, இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, போன தடவை நீங்க சொல்லியிருந்தீங்க அதிமுகவுக்கு வந்து ரெட்டை சின்னம் கொடுத்துருவாங்க, வீதிக்கு வீதி ரோட்டுக்கு ரோட்டுக்கு எல்லா பக்கம் ரெட்டலை வரைஞ்சிட்டு இருக்காங்க, அதனால மறுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லியிருந்தீங்க.
ம் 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 ஆமாங்க, சொல்லியிருந்தேன்.
சரியா?
மறுக்கப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுன்னு தான் சொல்ல வரேனே ஒழிய முழுசா மறுக்கப்பட்டதுன்னு நான் சொல்லலை இந்த இடத்துலயும்.
ம் சரி, இப்போ எனக்கு
இன்னைக்கு மேலும் புகழேந்தி டெல்லியிலேயே போய் குடியிருக்காரு.
இதுக்காகவே குடியிருக்காரு.
ஆமா, அங்கேயே இருக்காரு. கொடுத்தா ரெட்டலை எங்களுக்கு கொடுங்க, இல்லை ரெட்டலை முடங்க. ஏன்னா இன்னைக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்போட சாராம்சம் என்ன அப்படின்னா, விசாரிக்க டைம் இல்லை, அதாவது இரட்டை இலை சின்னத்தை யாருக்கு கொடுப்பது என்று அந்த விசாரணையை எடுக்க டைம் இல்லை அப்படின்னா சின்னத்தை முடக்கிவிட்டு எலெக்ஷன் முடிஞ்சு பொறுமையா ரெண்டு பக்கம் ரெண்டு தரப்பை விசாரிச்சு முடிவெடுங்க அப்படின்றது உயர்நீதிமன்ற தீர்ப்புல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படின்ற போது அந்த இடத்துல நீங்க என்ன யோசிக்க தோணும்? தேர்தல் ஆணையம் என்ன முடிவு பண்ணும்? இப்ப இருக்கிற பரபரப்பான சூழ்நிலையில எங்களை விசாரிக்க எங்களுக்கு நேரம் இல்லப்பா, எதா இருந்தாலும் எலெக்ஷன் முடிஞ்சு பார்த்துக்கலாம், ரெண்டு பேரும் வெவ்வேறு சின்னத்தில் நில்லுங்கன்னு சொல்றதுக்கு 90% வாய்ப்பு இருக்கு.
சரிங்க மனோகர்.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டலை சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னா பல தடவை நம்ம பேசியிருக்கோம்.
ம்
அதுல பல இடங்கள்ல வந்து நீங்க எடப்பாடி பழனிசாமிய
ம்
தகுதி இல்லாத தலைவர்னு சொல்லிட்டே வர்றீங்க.
இப்போ எனக்கு அவருக்கு என்னங்க வாய்க்க தர்றாரு?
உங்களுக்கு அவருக்கு என்ன வாய்க்கா தகராறா?
இப்போ சொல்றேன், அவர் ஒரு தகுதியற்ற தலைமை.
எப்படி சொல்லுங்க?
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு OPS அப்படின்ற ஒரு தனி மனிதரை ஃபுல்லா ஓரங்கட்டியாச்சு.
ம்
கட்சியில் இல்லை, கரை வெட்டி அவுத்துட்டு சாமி வெட்டி கொடுத்தாச்சு.
ம்
ஒரு தனி மனிதரை டோட்டலா முடிச்சிட்டாங்க. கட்சிக்கு உனக்கு என்ன சம்பந்தம், அவர் யாரோ நான் யாரோன்ற சூழ்நிலை ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்தவரை தனிச்சு விட்டாச்சு. சரி போ, எப்படியோ போன்னு விடுறதுக்கு இல்லாத அவரு நான் வந்து என்னோட பலத்தை நிரூபிக்கிறேன், அதிமுக என்னோட தான், நான் வந்து தேர்தலில் போட்டியிட்டு ஜனநாயகத்து மூலியமா மீட்டெடுக்கிறேன்னு இப்ப தினகரன் எப்படி சொல்லிட்டு இருக்காரோ அதே போல OPS தனியா ஒரு இடத்துல சுயேட்சையா நிக்க போறாரு.
அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க மனோகர்.
அதை தான் சொல்றேன், அதைத்தான் சொல்ல வரேன்.
அங்க
தகுதியற்ற தலைமைன்றதுக்கு உதாரணம் ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற ஒருத்தர் நிக்கிறாரு. அதே பல ஓ பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுத்து
அதாங்க, நான் பனியன் போட்டவர், ஜட்டி போட்டவர், முடி வச்சவர், மீசை இல்லாதவர் அப்படின்னு சொல்லி பல ஓபிஎஸ்கள் வந்து அன்னைக்கு.
ஜாட்டி போட்டவர், ஜாட்டி இல்லாம இருக்கிறவரு, பல ஓபிஎஸ்கள் களத்தை குதிக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம்? இன்னைக்கு ஒரு தனி மனித OPS எதிர்த்து நேர்மையான முறையில் போட்டியிட்டு அவர் வெல்ல திராணியற்ற ஒரு தலைமை, அது எப்படி தகுதியுள்ள தலைமையாகும்?
ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தகுதி இல்லைன்றீங்க.
தகுதியற்ற தலைமை. நான் ஆரம்பத்திலிருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதிமுகவுக்கு இப்ப இருக்கிறது தகுதியற்ற தலைமை. ஒரு தனி மனித அவர்கிட்ட இல்ல, தொண்டர்களே இல்லைன்றீங்க. இருக்கிற 2400 பேரும் பொதுக்குழு உறுப்பினர் எங்கிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுக்க 1.5 கோடி, இப்ப 2 கோடி ஆயிடுச்சு, 2 கோடி உறுப்பினர்கள் எங்கிட்டு இருக்கான்றீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தனி மனிதன் சுயேட்சையா நிக்கிற பக்கம் அவரோட பேர்லயே நீங்க 5 வேட்பாளரை போட்டு மக்களை கன்ஃபியூஸ் பண்ணணும்னு ஏன் யோசிக்கிறீங்க?
அதாவது
அப்ப அவர் மேல இன்னும் உங்களுக்கு பயம் இருக்குதுன்னு தான் அர்த்தம்.
ம் சரி.
இதே ஒரு தைரியமுள்ள ஒரு தலைமையா இருந்தா இன்னைக்கு கேப்டன் பேசும்போது, கேப்டன் சட்டசபையில் அம்மா கூட பேசும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, திராணி இருந்தால் தனித்து போட்டியிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த வீடியோ இன்னும் வைரல் ஆயிட்டு இருக்கு, கேப்டன் எதிர்த்து பேசின வீடியோ. அந்த மாதிரி ஒரு திராணி உள்ள தலைமையா இருந்தா OPS நிக்கிற இடத்துல நீங்க போய் நில்லுங்க, 2 பேரும் மோதி யார் வெற்றி பெறேன்னு பாருங்க.
ஆனா இது வரைக்குமே OPS Eps ரெண்டு பேருமே நேரடியா ஒரே தொகுதியில போட்டி போட்டா யாரு ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
அது மக்கள் தான் தீர்மானிக்கணுங்க. அதை நம்ம சொல்ல முடியாது.
ம்.
நம்மளோட பார்வையில இன்னைக்கு OPS தன்னிச்சையா விட்டுட்டீங்க, எங்க கட்சிக்காரனே இல்லைன்ட்டு அவர் கட்டியிருக்கிற வேட்டி கூட உருவிட்டீங்க, அவர் காய் வேட்டி கட்டிட்டு சுத்திட்டு இருக்காரு இப்போ.
ம். சரி, காவின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அப்படிப்பட்டவரை
அதாவது இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா பிஜேபியோட அனைத்து பேச்சுகள்லையும், அதாவது மேடை பேச்சுகளும் சரி, ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்றாங்க.
என்னதுங்க?
மீண்டும் நம்முடைய முக்கிய தலைவர் ஒருத்தரை துரோகி அப்படின்ற ஒரு பட்டத்தோட வந்து கூப்பிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே அப்படி ஒரு பேர் அவருக்கு வந்திருக்கு. இப்ப BJP அதே விஷயத்த சொல்லுது, ஏன்?
ஏங்க அவருக்கு வழக்கமே தொன்று தொட்டு வர்றது துரோகம் தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல துரோகம் அப்படின்ற ஒரு பேரை கேட்டாவே முதன்மையில இருக்கிறது அவரு தான்.
இது வரைக்கும் லைஃப்ல ஒரு அரசியல்வாதி
துரோகன்ற எத்தனை நாட்டுல ஏகப்பட்ட துரோகங்கள் நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம். ஆனா துரோகன்ற ஒரு வார்த்தை கேட்டா தமிழக மக்கள் யார் சொல்லுவாங்க?
உதாரணமா ஒரு தலைவரை சொல்றாங்க, நான் சொன்ன அதே தகுதியற்ற தலைமை.
ம்.
இதுல தனிச்சு சொல்லணும்னு என்ன, நாங்க என்ன வெவ்வேறு விதமா சொல்றோமா? தவழ்ந்து வந்தாரு, இன்னும் எது சேக்கிலாருங்கிறாரு. ஒரு கேள்விக்கு கேட்டா ஒரு செய்தியாளர் என்ன படிச்சீங்கன்னு கேட்டா புக்கு உள்ள இருக்குதுங்கிறாரு. எப்படிப்பட்ட தலைமையா இருக்குது இது? இதுதான், அதுதான் தகுதியற்ற தலைமைக்குள்ள உண்டான உதாரணங்கள் இதெல்லாம். இவர் வந்து இதுக்கு மேல விமர்சனம் பண்ண முடியாது. தகுதியற்ற தலைமைனாவே அனைத்தும் அடங்கியதுதான் தகுதியற்ற தலைமை.
சரி மேடம், இப்போ வந்து நம்ம OPS பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா?
ம் ம்
இப்போ வந்து 5க்கு மேற்பட்ட OPS வந்து அங்க போட்டி போடுறாங்க இல்லையா?
ம் ம்
அப்படின்றப்போ OPS எந்த விதத்துல பாதிக்கும், எந்த விதத்துல பாதிக்காது,
ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க.
எப்படி சொல்றீங்க?
ஒரு பாதிப்பு இருக்காதுங்க. நீங்க இந்த OPS வாளி தூக்கிட்டு போறது எப்படி இருக்கும்? ஒரு வாலி சின்னமே, உதாரணத்துக்கு வாலி சின்னம் வாங்கிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இவர் வாலி சின்னத்தை தூக்கிட்டு போனால் அந்த வாலி மக்கள் மனதில் பதியுமா?
ம் ம்
இல்லை இன்னும் நாலு ஓ பன்னீர்செல்வம் விளக்கு மாத்தையும் தொடப்பத்தையும் தூக்கிட்டு போனால் அவங்களோட சின்னம் பதியுமா?
ம்.
அந்த இடத்துல பாப்புலரான ஒரு முகம் எந்த சின்னத்தை பதிவு பண்றாங்களோ அந்த சின்னம் ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மனதில் பதியும். இதுக்காக நீ 10 ஓ பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து நிறுத்தி வச்சாலும் இவருக்கு ஒரு பாதிப்பு வராது.
இப்போ சீமான் கூட தன்னோட சின்னத்தை வந்து சிறப்பா வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காரு. நான் அனைத்து பகுதிக்கும் மைக் சின்னத்தை கொண்டு போயிருக்காரு.
அதுதான் சொல்றேன். அது மைக் சின்னம்
அது மாதிரி இவர் பக்கெட் சின்னத்தை கொண்டு போயிருவாரா?
அதை கண்டிப்பா கொண்டு போக முடியுங்க. ஒரு சுயேட்சையால தன்னோட சின்னத்தை ஈஸியா ப்ரமோட் பண்ணி கொண்டு போக முடியும்.
ம்
இப்போ அதிமுக திமுகன்ற மாதிரி ரெட்டலை மட்டுமே வச்சு நிக்கிற கோஷ்டி கிடையாது சுயேட்சைகள்.
ம்
நான் ஓபிஎஸ்க்காக தனிச்சு சொல்ல, ஒரு சுயேட்சையை நினைச்சால் அவரோட சின்னத்தை ஈஸியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த முடியும். ஏன்னா அவர் பேரே சுயேட்சை, தனிச்சு நிற்கிறாரு, கட்சி சார்பு இல்லை. எப்பா OPS சுயேட்சை நிற்கிறாரா என்ன சின்னப்பா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிருது. மக்கள் மத்தியில டீ கடையில் உட்காந்து 4 பேர் பேசுவான், ஏப்பா OPS பக்கெட் சின்னதில் நிற்கிறாருப்பா அப்படிங்கும்போது அந்த ரீச் அதிகமாக தான் இருக்கும் ஒழிஞ்சு, நீங்கள் எத்தனை OPS நிறுத்தி வச்சாலும் இந்த OPS பக்கெட் எடுத்து காட்டினாருன்னா அத்தனை ஓபிஎஸும் முக்காடு போட்டு தான் போகணும்.
ம். சரிங்க. இப்போ என்ன தேர்தல் ஆணையம் வந்து ரெட்டலை முடக்கிடுச்சுன்னா என்ன நடக்கும்?
ஒன்றும் நடக்காது. என்ன நடக்கும்? அதிமுக அடியோடு அழிஞ்சு போயிடும். இதுதான் நடக்கும்.
இப்போ பிஜேபியோடைய அஜெண்டா பாத்தீங்கன்னா பம்பர சின்னம் இல்லை, எதிர்கட்சிகள் வரிசையில பம்பர சின்னம் இல்லை.
ம் ம் நீங்க நடைமுறைகளை பார்த்தாவே நான் முதல்ல சொன்ன பாயிண்ட் இப்ப ஞாபகம் வரும்.
ம்
BJP துணிச்சலாக 20 இடங்களில் தனித்து போட்டியிடுறார்கள். அதாவது தன்னோட சின்னத்துல 20 இடத்துல நிலை நிறுத்துறாங்க அப்படின்னா, உதாரணம் இன்னைக்கு BJP நினைச்சா எது வேணாலும் நடக்கலாம், சின்னத்தை முடக்கலாம். அது சாதாரண மக்களுக்கு கூட தெரியும். இதே அதிமுகவை ரெட்டலையும் தினகரன் கையிலிருந்து பிடுங்கி எடப்பாடி கிட்ட கொடுத்தது யாரு?
எடப்பாடி. அதே எடப்பாடி கிட்ட OPS கொண்டே சேர்த்து விட்டது யாரு?
ம்.
ஆட்சி உனக்கு கட்சி உனக்குன்னு பிரிச்சு கொடுத்தது யாரு? அப்படிப்பட்ட பிஜேபினால ரெட்டலை சின்னத்தை முடங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. BJP நினைத்தால் நாளை மறுநாள் இரட்டை இலை சின்னத்தை முடக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல ரெட்டலை சின்னத்தையும் உள்ள விட்டுட்டு இவங்க தனிச்சு நிக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குது?
ஓ, நீங்க அந்த ரூட்ல வரீங்க.
உண்மை அதுதாங்க. இன்னைக்கு அப்படியே முடக்கப்படாமல் இருந்தால் பிஜேபியோட துணிச்சலுக்கு 1000 பாராட்டுக்கள்.
சரி, BJP வந்து துணிச்சல்.
இன்னைக்கு ரெட்டலையை விட்டு நான் விட்டுறேன், ரெட்டலையும் நிக்கட்டும் நானும் நிக்கிறேன் அப்படின்னு BJP ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா அவங்களோட துணிச்சலுக்கு சல்யூட்டுங்க.
ம். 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 சரி, இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம்.
ஆனா அந்த ஸ்டாண்ட் BJP எடுக்கிறதுக்கு 99% வாய்ப்பு கிடையாது. ரெட்டலையை களத்தில் வைத்துக் கொண்டு தாமரையை தனித்து களம் இறக்க வாய்ப்புகள் குறைவு.
சரி, இப்போ நான் ஒரு இறுதியாக ஒரு சந்தேகத்தை கிளப்புறேன்.
ம்
BJP துணிச்சலான கட்சி தான் அப்படின்றதுக்கு ரெட்டலையோட சேர்ந்து போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம்
எதிர்த்து போட்டி போட வாய்ப்பு இருக்கா? அப்போ ஒத்துக்கலாமா BJP வந்து ஒரு துணிச்சலான கட்சி?
அப்ப நான் ஒத்துக்கிறேன். நீங்க ரெட்டலையும் களத்துல வைத்துக்கிட்டு தாமரையை தனித்து 20 இடத்துல போட்டி போட்டு ஒரு சீட்டு ஜெயிங்க போதுங்க.
அப்போ வந்து இந்த BJP துணிச்சலான கட்சின்னு
BJP துணிச்சலான கட்சி, BJP வளர்ச்சி அடைகின்றது நம்மளே ஏத்துக்கலாம், தப்பு.
ஏற்றுக்கலாம்.
ஆமா,
சரி மேடம், மிக நன்றி.
நன்றி.